இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மணி சேவிங் டிப்ஸ்ல வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ஸ்டூடண்ட்ஸ், அதாவது வந்து நம்ம வந்து ஸ்டூடண்ட்ஸ்னா என்ன? காலேஜ் படிக்கிறவங்க, இல்ல ஸ்கூல் படிக்கிறவங்க. நான் மேக்ஸிமம் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓரளவுக்கு ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ டார்கெட் பண்ணி வந்து இத வந்து போட்டிருக்கேன். Because ஒரு ஸ்டூடண்ட் வந்து ஒரு டென்த் படிக்கிற ஸ்டூடண்ட் நம்மளோட வீடியோல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா நான் எப்படி மணி சேவ் பண்ணலாம்? எங்க என்னோட மதருக்கு வந்து நான் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். என்னோட ஃபீஸ வந்து நான் பே பண்ணி கட்டிக்கிற மாதிரி கொஞ்சம் ஏதாவது மணி சேவ் பண்றதுக்கு, இல்ல ஏர்ன் பண்றதுக்கு ஒரு ம் வழி வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவ்ளோ லாங்கா நான் வீடியோ போடாத நானு இந்த அந்த ஒரு ஸ்டூடண்ட்டுக்காக நான் வந்து என்னோட மைண்ட் செட்ல இதெல்லாம் பண்ணா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டூடண்ட்டா நம்ம வந்து அ எப் இருந்து அவங்களால அதை வந்து ஏர்ன் பண்ண முடியும். அவங்க அவங்க ஃபீல்டும் அதை பாதிக்கக்கூடாது. அவங்க படிப்பும் வந்து அவங்க கெரியரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா போயிட்டு இருக்கணும். அது ஸோ அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணும்? ஸோ ஒரு டியூஷன் எடுக்கும்போது அவங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து டார்கெட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்படியெல்லாம் மணியை வந்து சேவ் பண்ணலாம், எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம், சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் டார்கெட் பண்ணி பண்ணியிருக்கேன். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள் இருக்கலாம். பட் நம்மளோட School Students வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இந்த அளவுக்கு மட்டுமே வந்து மணியை வந்து சேவ் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய படிப்பு வந்து ஒரு பக்கம் பாதிச்சிடக்கூடாது. ஸோ அது வந்து மெயின் டார்கெட்டாக வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். Because இது வந்து உங்களோட ஃபியூச்சரில் கண்டிப்பாக பல இடங்களில் உதவும் முடிஞ்சு எந்த இடத்துலையும் உங்களை வந்து கீழே தள்ளாது. ஸோ மேலே கொண்டு போகும். இது உங்களுக்குமே ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதை எல்லாமே வந்து ஒரு டீச் பண்ணும்போது. ஸோ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு இந்த ஏஜ்ல நீங்க நினைக்கும் போது உங்களுடைய லைஃப் வந்து ஃபியூச்சர்ல ரொம்ப பல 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 பலன்னு மின்னும். ஸோ அதுக்கு வந்து ஒரு பேஸா வந்து நீங்க வந்து ஒரு மணி சேவிங் பத்தி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு இது ரொம்பவே பெரிய எக்ஸாம்பிளாகவும் இருக்கும். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃபியூச்சர்ல இன்னும் மேல மேல உதவ போறதுக்கு கண்டிப்பா இது நூறு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ வந்து இது வந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு இதுல ஃபுல்லா கொடுத்துருக்கேன். எப்படி வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் டார்கெட் பண்ணிக்கேன். நீங்க ஒரு டென்த் ஸ்டூடெண்ட். ஸோ இந்த இயரோட நீங்க லெவன்த் போயிடுவீங்க. ஸோ என்னோட டார்கெட் என்ன அப்படின்னா, ஒரு டென்த் ஸ்டூடெண்ட்னா பேசிக்கா ஒரு ஃபிஃப்த் வரையும் நீங்க வந்து ஒரு செவன்த் எயித்து நைன்த் ஸ்டூடெண்ட் வரையுமே நீங்க டென்த் ஸ்டூடெண்ட் வரையுமே நீங்க டியூஷன் எடுக்கலாம். பட் அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகல, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாத ஒருத்தவங்க கிட்ட வந்து டியூஷன் வந்து கத்துக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ நீங்க வந்து K L K G to fifth standard வரையும் நீங்கள் டியூஷன் வந்து எடுக்கலாம். இது என்னோட ஒப்பீனியன். என்ன டியூஷனில் எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் தமிழ் இங்கிலீஷ் பேசிக்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு டென்த் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு பேசிக் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து நீங்கள் கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது மாணவர்கள் கிட்ஸுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக டியூஷன் எடுக்கலாம். அவங்க கண்டிப்பாக உங்களை நம்பி எடுப் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு டீச்சும் பண்ணும்பொழுது ஸோ உங்களோட நாலேஜும் சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நீங்கள் வந்து உங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு வழி. அது போக நீங்கள் இதுலேருந்து மணியும் சேவ் பண்ணலாம். என்னுடைய இது என்ன அப்படின்னா, நீங்கள் K G to K G to fifth வரையும் எடுக்கிறீங்க டியூஷன். உங்களோட டியூஷன் ஃபீஸ் மினிமம் ஒரு மெம்பருக்கு ஒன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு டார்கெட் பண்ணலாம். மேக்ஸிமம் அதிகபட்சமாக டூ ஹண்ட்ரட் வரையும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து வில்லேஜ் சைடில் இருந்தா. இதுவே நீங்கள் வந்து டவுன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட சார்ஜ் பண்ணலாம். இது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆப்ஷன். ஓகே, ஸோ வந்து நீங்கள் வந்து வில்லேஜ் சைடில் இருக்கீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஓகே பேஸ். நீங்கள் டவுன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக்கான ஒரு டியூஷன் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் நீங்கள் வாங்கலாம், தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஸோ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து டியூஷனை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன். டியூஷன் எடுக்கலாம். அதுக்கப்புறம் டியூஷன்லேயே நீங்கள் வந்து என்ன எடுக்கலாம்னா, நான் இப்போ வந்து ஒரு பேசிக்காக ஸ்டூடெண்ட்ஸோட சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் எடுக்கலாம். அது ஒரு டியூஷனாக நீங்கள் எடுக்கலாம். அது போக நான் வந்து hand writing class and drawing கிளாஸ்லாம் கொடுத்துருக்கேன். இது வந்து hand writing class and drawing class வந்து நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வந்து ரெகுலராகவே இதை மட்டும் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி கூட நீங்கள் ஒரு பேஸாக கொண்டு போகலாம். டிராயிங் கிளாஸை பொறுத்தவரை சண்டே சாட்டர்டே சண்டேஸில் நீங்கள் வந்து எடுக்கலாம். அதுக்கு வந்து மினிமலாக நீங்கள் கொஞ்சம் நான் கொஞ்சம் நிறையாவே நீங்கள் இந்த இதுக்கும் ஃபீ ஃபீஸ் வந்து நிறையாவே வாங்கலாம். இதுக்கும் அதே மாதிரி தாராளமாக ஒன் ஃபிஃப்டி வாங்கிக்கலாம். வில்லேஜ் சைடில் இருந்தால். டவுன் சைடில் இருந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால நான் ரொம்ப மினிமலாகவே போட்டிருக்கேன். ஸோ மணி வந்து ரொம்ப அதிகமாக பார்த்துட்டாங்கன்னா படிப்பு விட்டு நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. நான் அதுக்காக தான் உங்களுடைய டார்கெட்டான மணி சேவிங்கும் இருக்கணும். Because நீங்கள் அது மணி நிறைய நம்ம சம்பாதிக்கிறோம்னு சொல்லி இதுக்குள்ளேயே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுடைய படிப்பு வந்து ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. ஸோ உங்களோட டார்கெட் வந்து மணி வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபீஸ் வந்து பே கட்டிக்கிற மாதிரி இருக்கணும். தென் ஒரு மினிமலாக இருந்தால் ஓகே. ஸோ உங்களுடைய லைஃப் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து hand writing class hand writing கிளாஸில் வந்துட்டு நீங்கள் கர்சிவ் ரைட்டிங் கிளாஸ், அதாவது ஃபோர் லைன் டூ லைன் சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்கள் வந்து பண்ணலாம். ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். Because உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் அதுக்கு ரொம்ப நீட்டாகவே இருக்கணும் ஓரளவுக்காவது. ஸோ என்ன பண்ணலாம், ஹேண்ட் ரைட்டிங் வந்து எனக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் இன்றைக்கே டியூஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் நான் சொல்கிறது. ஓகே, ஸோ எனக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னா you make practice. நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா minimum one month, maximum fifteen days. என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். Because நீங்கள் நான் ரைட்டிங் ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸே எடுக்கலான்னு இருக்கேன், டியூஷனே எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் ரெகுலராக வந்து within three or four pages வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் நூறு பர்சன்டேஜ் வந்து ஷியோராக சொல்கிறேன், நூறு பர்சன்டேஜ் உங்கள் hand writing will be change, கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இல்லைனா வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒரு தேர்ட்டி டேஸ் அப்படிங்கும்போது இன்னுமே ஒரு பெட்டரான ஒரு ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து hand writing class hand handle பண்ணால் you make better result to students. உங்களை தாண்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இம்ப்ரூவ் ஆனது உங்களுடைய ஸ்டூடெண்ட்டோட ஸ்ட்ரென்த்தும் அதிகமாவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வந்து சூப்பராக கொண்டு போறீங்களோ அது உங்களுடைய ஃபியூச்சரை வந்து சூப்பராக கொண்டு போகும். ஸோ மேக்ஸிமம் உங்களுடைய வில்லேஜ் சைடாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தாண்ட வேண்டாம். டவுன் சைடாக இருந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது என்னோட ஒப்பீனியன். அடுத்தது பிளா இது வந்து ஒரு இது ஒரு செட் ஆஃப் டியூஷன் டியூஷன் தான் சொல்லியிருக்கேன். அண்ட் then drawing class வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எடுக்கலாம், தெரியலங்கும் போது லிவ் it that, வேண்டாம். டிராயிங் வந்து உங்களுக்கு ஒரு பேசிக்காக ஒரு நல்ல நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நோட்டு டிராயிங் கிளாஸ் அந்த மாதிரி இப்போ ஹேண்ட் ரைட்டிங் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஹேண்ட் டிராயிங்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். ப்ராக்டிஸ் வந்து தேர்ட்டி டேஸ் எடுத்துக்கோங்க, ஒன் மந்த் ப்ராக்டிஸில் என்ன எடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் இந்த யூடியூப்லேயே சர்ச் பண்ணலாம், சிம்பிள் டிராயிங் ஃபார் கிட்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா நிறையா ஆப்பிள், ஆரஞ்சு அண்ட் அதே மாதிரி நிறைய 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 உங்களுக்கு ஒரு ஸ்டார் அதெல்லாம் வந்து கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாரு ஷேப்ஸ் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்து அதை வந்து ட்ரா பண்ண சொன்னாவே அதுவே பெரிய விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு பேசிக்காக ஒரு நோட் எடுத்து நீங்களே ஃபர்ஸ்ட் ட்ரா பண்ணி கற்றுக்கலாம். ஒரு ஒரு ஒன் ஒரு நோட் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஆஃப் நோட் வரையும் நீங்கள் வந்து ட்ரா பண்ணி கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஓகே பெட்டராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதவே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ட்ராயிங் கிளாஸ் எடுக்கிறங்கிறத நீங்கள் ஒரு போர்டை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளில போட்டுட்டு நீங்கள் வந்து நான் ட்ராயிங் கிளாஸ் எடுக்கிறேன், இதெல்லாம் என்னோட ட்ராயிங்ஸ்ன்னு நீங்கள் நோட்டை காட்டலாம். ஸோ இது வந்து ஒரு பேசிக்காக ட்ராயிங் கிளாஸ்க்கும் நீங்கள் உங்களுக்கு make practice is very must. Practice ரொம்ப மஸ்ட் தான். எனக்கு நார்மலாகவே ட்ராயிங் வரும்னா நோ ப்ராப்ளம், கண்டிப்பாக நீங்கள் ஷோராக எல்லாரும் வர வச்சு நீங்களே ட்ராயிங் எடுத்து உங்களோட ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுறாங்களோ மேலே போகிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்டூடெண்ட்டோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது that is a very must. Next பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளான்ட் வளர்க்குறத பற்றி ஃபோர்த் ஆப்ஷனாக சொல்லியிருக்கேன். பிளான்ட் வளர்க்குறது வந்து பெருசாக யாரும் ஆர்வம் காட்டுறதில்ல அப்படிங்கிறத தாண்டி இப்போ இருக்கிற சூழ்நிலையில எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கையை வந்து சொல்லிக் கொடுக்குற ஒரு டியூஷன் சென்டர் இருந்தால் I feel very better. நானே வந்து ரொம்ப ஃபீல் பெட்டராகவே ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு டென்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்து நீங்கள் இதை எடுத்து பண்ணும்பொழுது we are appreciate, எல்லாருமே உங்களை வந்து பாராட்டுவாங்க. நீங்கள் அதை வந்து ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து கொண்டு போகலாம். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து டியூஷன் எடுக்கும்போது இதை இது வந்து நீங்கள் சாட்டர்டே சண்டேஸில் எடுக்கலாம். Is make very better because ஏன் அப்படின்னா பிளான்ட் வந்து எப்படி தண்ணி ஊற்றுறது, எப்படி வந்து பராமரிக்கிறது, எப்படி விதை போடலாம், அது எப்படி க்ரோத் ஆகுது, நெக்ஸ்ட் கிளாஸில் காட்டலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பிளான்ட் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத நீங்கள் யூடியூப்ல போட்டால் கூட வரும். ஸோ நீங்கள் என்னென்ன குட்டி குட்டி பிளான்ட் எல்லாம் நீங்கள் வந்து சின்ன சின்ன செடிகளை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத காட்டலாம். அப்படி காட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய ஓகே இந்த மாதிரி நம்மளும் வளர்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வமும், குழந்தைங்களுக்கு ஒரு இயற்கையோட கனெக்டிவிட்டி வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக விரும்புவாங்க நான் நம்புறேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்கள் அப்படி இருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு டியூஷன் எடுக்கும்போது வெரி டிஃப்ரெண்ட், வெரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கூப்பிட்டு போறீங்கன்னு அர்த்தம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இது வந்து நான் எதனால இதை உங்களுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட் பார்க்கலாம். Okay, pen and pencil, paper, colours இந்த மாதிரி வந்துட்டு உங்க பேரண்ட்ஸ்க்கு சொல்லிட்டு ஒரு லிட் ஒரு லிமிட் ஆஃப் பட்ஜெட்ல நீங்க இதுல ஏதோ ஒன்று நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்கீங்க. அதுலேருந்து ஒரு மணி வருது. அந்த மணியை நீங்க வந்து உங்களுக்கு ஃபீஸ் கட்ட போய் பேலன்ஸ் இருக்கலாம், இல்லை நீங்க ஃபீஸே கட்டாம கூட இருக்கலாம், அந்த அமௌண்ட் உங்க கையிலேயே கூட இருக்கலாம். அப்போ அதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட். எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? நீங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னோட ஆப்ஷன்ல நான் என்ன சொல்றேன்னா ஒரு pen, pencil, paper, colours and cray crayons, அதாவது கலர்ஸ் அண்ட் அப்புறம் பாக்ஸ், ஜாமெட்ரி பாக்ஸ், இந்த மாதிரி என்னென்னலாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு தேவைப்படுமோ அதையெல்லாம் நீங்க உங்க வீட்டில் வச்சு சேல் பண்ணலாம். ஓகே, ஸோ சேல் பண்ணும்போது நம்மளுடைய உங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டே வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து ஷாப்ல இவ்வளோ வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஷாப்ல வந்து வாங்குறதுக்கு நூறு சதவீதம் பெனிஃபிட் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன்னா ப்ராஜெக்ட் வந்து நீங்க பண்ணி கொடுக்கறது. கிட்ஸ் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்லாம் வந்து இப்போ ஸ்கூல் ப்ராஜெக்ட்ல ஃபைனல் முடிய போகுது அப்படின்னா ப்ராஜெக்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். இல்ல முடியலைனாலும் இடையில இடையில ப்ராஜெக்ட்டும் பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணலாம்னா நீங்க அந்த ப்ராஜெக்ட்டை இங்க ப்ராஜெக்ட்டும் செஞ்சு தரப்படும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது போர்டை வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த ப்ராஜெக்ட்டை வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்க அழகாவே மேக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பேமெண்ட்டை நீங்க வாங்கிக்கலாம். அந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்கோ, ரொம்ப பெருசா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் வாங்கிக்கோங்க, சின்னதா இருந்தா உங்க ஹார்ட் ஒர்க் ஏற்ற மாதிரி நீங்க அந்த பேமெண்ட்டை கேட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்டோட திங்ஸ். இப்போ இந்த குட்டி குட்டி ப்ராஜெக்ட் செய்யும் போது அதுக்கு தேவையான திங்ஸ் என்ன தே தேவைப்படும்? இப்போ இயற்கை சம்மந்தமா அப்படின்னா அதுக்கு வந்து குட்டியா கவு, அதுக்கப்புறம் பாண்டு, அந்த குளம், அந்த மாதிரி சின்ன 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 ஃப்ளவர்ஸு, பிளான்ட்டு, அதுக்கப்புறம் என்ன தேவைப்படுதோ அந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் ப்ராஜெக்ட் தேவைப்படும் இல்லையா ப்ராஜெக்ட் பண்ணும்போது அந்த மாதிரி.
விஷயங்களை நீங்கள் வந்து வாங்கி சேல் பண்ணலாம். இது வந்து சேல், இது வந்து சேல்ஸ் பண்ண சொல்கிறேன். உங்களால் இது பண்ண முடியலங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு பெரிய ஆப்ஷன். இது எல்லாம் வந்துட்டு நான் ஒரு பேசிக்காக சொல்லியிருக்கேன். இதை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை எதனால சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் வந்து இப்போ ஒரு அடிப்படையாக தான் இருக்கீங்க. ஒரு பத்தாவது படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு அடிப்படையான ஒரு நீங்கள் ஒரு கல்வியை கற்றுக்கிட்டு இன்னும் மேல உள்ள நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு மேலே உயர்றதுக்கான ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது உங்களுடைய உங்களுடைய சிந்தனைகள் எதை நோக்கி இருக்கணும்னா படிப்பு சம்மந்தமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கை சம்மந்தத்தில் படிப்பு சம்மந்தத்தை சுற்றியே இருக்கணுன்றதுனால தான் உங்களுக்கு நான் இதை தாண்டி நான் வேற எதுவுமே வந்து நான் உங்களுக்கு போடலை. ஏன்னா உங்கள் லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. இதை தாண்டி நீங்கள் எதுவுமே வந்து மூவ் ஆக வேண்டாம். இதை தாண்டி படிப்புக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் அதை எடுத்து வேணா கண்டிப்பாக செஞ்சு உங்களுடைய மணியை வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது என்னோட மிகப்பெரிய ஒரு ஆப்ஷனாக சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக வந்துட்டு மெசேஜில் கேட்டதுனால நான் இது உங்களுக்கு போட்டிருக்கேன். School Students எல்லாருமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் அப்படின்னா, இந்த டியூஷனுங்கிறது வந்து உங்கள் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணும். ஹேண்ட் ரைட்டிங்கிறது உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணும். டிராயிங் ஆல்சோ உங்களோட உங்களோட டிராயிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதை தாண்டி உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணும். உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்கள் லைஃப்பை வந்து மூவ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் ஒரு லெவல் மேலே தான் நீங்கள் இருப்பீங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸை விட ஒரு லெவல் மேலே இருப்பீங்க. வந்து எந்த விஷயத்துல நீங்கள் கீழே போக மாட்டீங்க. ஸோ இது நூறு சதவீதம் நான் அடிச்சு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து மணியை சேவ் பண்ணும்பொழுது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். ஸோ இதுதான் நம்மளுடைய இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மணி சேவிங் பிளான்ல இது வந்து நான் வந்து நேற்று வந்து நம்ம எஸ்டர்டே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ போகணும்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்காக ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டதுனால ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி உங்கள் லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த வீடியோ பெரிய இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். So thank you so much for வாட்சிங். Bye bye, see for next video. Bye.